நம்ம இபாகடிமையை நடத்த வந்துட்டு பிரத்தியூரில் துலுவை ஐநயனா கொண்டு வச்சு திரும்பி புழு ரிப்பீட் தங்கள முதலிஞ்ச கத்து போடுவோம் அமெரிக்கட பின்னே நம்ம தமிழ்நாடு மாவட்ட ஜெமனேல அந்தப்ப இனி காலக புழு ரிப்பீட் கஞ்ச வந்து பிரதி வரி புழு கல் கொடு கத்துது மூடு அமெரிக்கட பின்னே வந்துது பட்ட சீமை கடிட்டு புல்லாவினா යි කඩල ගಡත ශෝප್लो කන් ලා ु्ಡයික একটাसीීමගඩට පල්್ഞபிना පಡයි කඩල ගಡත ශෝප್ල කන් ලා කකौකඩ මරට මಳള බාල නොහුණ உක சකොಂತ තග පഞ ස್ಗ കന്നഡണി മരാട്ട മലയാള ബാല ലോകല പദപ്പു ത പുണ്യ്യ സാധവീക പുണ്യ്യ സാധവീ ജയ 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 തുളവാസീമേ ജയ തുർത്തി പുണ്യ ജയത്തു നമ കൊർത്തി പുണ്യ്യൂമി ஜை ஜெய ஜெய துளுவசீனி அப்ப நாடு ஜெய துண்கு ஜன்ம கோர்த்தி புண்ணிய பூமிக்கு புண்ணிய பூமி